விளக்கேற்றும் முன் இதை மட்டும் செய்யுங்க. விளக்கடியில் ஒரு துளி எண்ணெய் கசியாதுங்க. எவ்வளோ காற்று புயல் அடித்தாலும் vilakku சும்மா நின்று எரியும். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி ரொம்ப useful ஆன கார்த்திகை தீப ஸ்பெஷல் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வரப்போகிற கார்த்திகை தீபத்துக்கு இந்த மாதிரி முன்னாடியே சின்ன சின்ன வேலைகளை செஞ்சு வச்சுட்டிங்கன்னா
50-100 vilakku கூட ஒரே டைமில் ஏற்றலாங்க.
எப்படின்னு இப்போ பார்க்கலாம். எப்பயும் நம்ம கார்த்திகை தீபத்துக்கு பழைய விளக்குகள் பயன்படுத்துவோம். அப்படி இருக்கிற பழைய விளக்குல இந்த மாதிரி அந்த திரியெல்லாம் எரிஞ்சு ஒரு மாதிரி கருப்பாக விளக்கே பார்க்குறதுக்கு ரொம்ப பழசாக இருக்கும். சில பேர் 10 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள vilakku கூட பயன்படுத்துவாங்க. நீங்கள் அந்த மாதிரி விளக்கெல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா நான் சொல்ல போகிற இந்த மெத்தடை மட்டும் செய்யுங்க. அந்த vilakku உங்களுக்கு புதுசாக மாறிடும். அதே போல் ரொம்ப பழைய விளக்கெல்லாம் நம்ம எடுத்து பயன்படுத்தும் போது டக்குன்னு உடையவும் வாய்ப்பு இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா vilakku உடையவும் செய்யாது. இன்னும் பல வருஷத்துக்கு நம்ம இந்த விளக்குகளை பயன்படுத்த முடியுங்க. இதுக்கு ஒரு மூணே மூணு ஸ்டெப்பு தான் இருக்கும். ரொம்ப சிம்பிள். இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட பழைய vilakku புதுசாகவும் இருக்குங்க. அவ்வளோ சீக்கிரம் உடையவும் செய்யாது. இது செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் நம்ம எடுத்துருக்கிற விளக்குகள் மூழ்கிற அளவுக்கு குடிக்கிற தண்ணி ஊற்றிக்கோங்க. உப்பு தண்ணி ஊற்றாதீங்க. இப்போ நான் குடிக்கிற தண்ணி தான் எடுத்திருக்கேன். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஷாம்பு சேர்த்துருக்கேன். ஷாம்புக்கு பதிலாக நீங்கள் பாத்திரம் தேய்க்கிற லிக்விட், துணி துவைக்கிற லிக்விட் எதுனாலும் சேர்க்கலாம். ஷாம்பு சேர்க்கும் போது அந்த எண்ணெய் பிசு பிசுப்பெல்லாம் இது டக்குன்னு எடுத்துருங்க. அதுக்காக தான் நான் ஷாம்பு யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இது கூட ஒரு பாதி எலுமிச்சை பழச்சாறு சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாவும் சேர்த்துக்கோங்க. இந்த எலுமிச்சை பழத்தோட தோலையும் இதில் போட்டுடலாங்க. எல்லாம் போட்ட பிறகு நம்ம எடுத்து வச்சிருக்கிற விளக்குகளை ஒன்று ஒன்றா இந்த தண்ணியில் போட்டுக்கலாம். நீங்கள் புதுசாக vilakku வாங்கினாலும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ அது இன்னுமே சிறப்பாக இருக்குங்க. இப்போ நம்ம எடுத்துருக்கிற விளக்குகளை ஒன்று ஒன்றா இதில் போட்டுக்கலாம். விளக்குகளை இந்த மாதிரி தண்ணியில் போட்டுட்டு நல்லா சூடு பண்ணும்போது இந்த தண்ணி சூடு ஏற ஏற விளக்குகள் நல்லா ஸ்ட்ராங்காக மாறுங்க. இந்த மாதிரி நல்லா தண்ணியை கொதிக்க விடணும். தண்ணி நல்லா தள தளன்னு கொதித்த பிறகு ஒரு 5 நிமிஷம் இதே மாதிரி கொதிக்க விடுங்கங்க. எந்த அளவு சூடான தண்ணியில் விளக்குகள் இருக்குதோ அந்த அளவு விளக்குகள் ஸ்ட்ராங் ஆகுங்க. அவ்வளோ சீக்கிரம் உடையாது. அதுக்காக தான் இந்த மாதிரி பழைய விளக்குகளை சுடு தண்ணியில் போடுறோம். இந்த தண்ணி நல்லா ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு உடனே அந்த விளக்குகளை எடுத்துடணும். அப்படி இல்லைன்னா அந்த எண்ணெயில் இருக்க விளக்கோட பிசுபிசுப்பெல்லாம் மறுபடியும் அந்த விளக்குலேயே போயிடுங்க. அதனால் அந்த தண்ணி சூடாக இருக்கும் போதே விளக்குகளை ஒன் பை ஒன்னாக எடுத்துட்டு பக்கத்தில் சில் தண்ணி வச்சுருக்கேன், அந்த தண்ணியில் போடணும். ஃபஸ்ட்டு நம்ம சுடு தண்ணியில் போட்டோம். எடுத்த உடனே நல்லா கூலாக இருக்கிற ஃப்ரிட்ஜு தண்ணியில் போட்டிருக்கேன். இந்த மாதிரி செய்யும்போது விளக்குகள் இன்னுமே ஸ்ட்ராங்காக இருக்குங்க, உடையவே உடையாது. கண்டிப்பாக இந்த தீபத்துக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ விளக்குகளை மறுபடியும் ஒரு முறை இது போல் க்ளீன் பண்ணி எடுத்துருங்க.
அவ்வளோதாங்க. இப்போ விளக்கில் கொஞ்சம் கூட அந்த பிசு பிசுப்பு எதுவுமே இருக்காது. ரொம்பவே நீட்டாக க்ளீனாக இருக்கும். ஆனால் நீங்கள் கேட்கலாம், vilakku இன்னும் கருப்பாக தானே இருக்குது, நீங்கள் நல்லா புதுசாக மாத்துறேன்னு சொன்னீங்களேன்னு கேட்பீங்க. ஆமாங்க, அதையும் சொல்கிறேன். இப்போ இந்த விளக்குகள் ரொம்ப ஈரமாக இருக்குது. இதை நல்லா தொடச்சிட்டு ஃபேன் காற்று கீழே காய வச்சு எடுத்துக்கோங்கங்க. அப்போ தான் நம்ம செய்கிற இந்த மெத்தடு ஒர்க் ஆகும். நல்லா விளக்குகள் ஈரம் இல்லாமல் காஞ்ச பிறகு நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணணும். நம்ம வீடில் கோலம்லாம் போட்டோன்னா இந்த மாதிரி காவி கலரில் பார்டர்லாம் வரைவோம். அப்படி இருக்கிற காவி கலர் தான் எடுத்திருக்கேன். அந்த காவியை இந்த மாதிரி தண்ணியில் தொட்டுக்கோங்க. காவி பொடியில் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பஞ்சில் தொட்டுட்டு எப்படி நம்ம கோலம் வரைவோமோ அதே மாதிரி தான் இப்போ இதை விளக்குகளோட உள் சைடில் பூசி கொடுத்துருங்க. அவ்வளோதாங்க. விளக்குகள் எவ்வளோ கருப்பாக இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் பாலிஷ் பண்ணும்போது புது vilakku போல் மாறிடுங்க. நம்ம வீட்டுகளில் இருக்க பழைய விளக்குகளை இந்த மாதிரி நம்ம புதுசாக மாற்ற முடியும். பெயிண்டெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க சில பேர். அப்படி யூஸ் பண்ணும்போது அதோட ஸ்மெல்லு சில பேருக்கு ஒத்துக்காது. அதுக்கு பதிலாக நீங்கள் காவி கலரை இந்த மாதிரி பயன்படுத்துங்க. விளக்கோட உள் சைடு மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு விருப்பம்னா விளக்கோட பின் சைடு அடிப்பகுதியிலையும் பூசி விடலாம். இப்போ இந்த மாதிரி விளக்கோட உள் சைடு பூசிட்டு அது நல்லா காஞ்ச பிறகு தான் விளக்கோட மேல் சைடு அடி சைடெல்லாம் பூசணும். எல்லா விளக்குலையும் உள் சைடு பூசிட்டு இந்த மாதிரி காய வச்சுட்டு விளக்கோட அடி சைடும் இதே போல் பூசிடுங்க. பக்கத்தில் ஒரு நியூஸ் பேப்பர் விரிச்சிட்டு அதில் இந்த விளக்குகளை நல்லா காய வச்சு எடுத்துருங்க. இல்லைன்னா அந்த காவி தரையிலலாம் ஒட்டி பிடிச்சிக்கும். இந்த மாதிரி நீங்கள் பழைய விளக்கை புதுசாக மாற்றி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. நம்ம செய்கிற இந்த மெத்தடெல்லாம் கார்த்திகை தீபத்துக்கு முந்தின நாளே செய்யணும். அப்போ தான் தீபத்தன்னைக்கு நம்ம ரிலாக்ஸாக விளக்கேற்ற முடியும். விளக்குகள் சட்டுன்னு காஞ்சிடுங்க. இந்த மாதிரி காஞ்ச பிறகு நீங்கள் இதை எடுத்து வச்சிடுங்க. அதே மாதிரி நம்ம வீடுகளில் பழைய vilakku இருந்தால் புதுசாக ஒற்றைப்படையில் விளக்குகள் வாங்குவோம். அப்படி வாங்குகிற விளக்கை நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை நம்ம தண்ணியில் ஊற விடணுங்க. ஏன் தண்ணியில் புது விளக்கை ஊற விடணும்னா, இந்த விளக்குகள் புதுசாக இருக்குங்க. இதோட அடிப்பகுதியில் நிறையா குட்டி குட்டியான ஓட்டைகள் இருக்குங்க. அது கண்ணுக்கே தெரியாது. அப்படி இருக்கிற அந்த ஓட்டையை ஃபில் பண்ணுறதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி தண்ணியில் ஊற விடுறோம். தண்ணியில் இது போல் விளக்குகளை போட்டுருங்க. ஒரு நைட்டு ஃபுல்லாக போடணும். குறிப்பாக மண் விளக்கெல்லாம் பயன்படுத்துகிறீங்கன்னா கண்டிப்பாக தண்ணியில் ஊற விடணும். அப்போ தான் அதில் இருக்க சின்ன சின்ன ஓட்டைகள் நமக்கு அடைப்படும். இதனால vilakku அதிக அளவு எண்ணெயும் குடிக்காது, விளக்கில் எண்ணெய் கசிவையும் நம்ம தடுக்க முடியும். இந்த மாதிரி ஓவர் நைட் நல்லா சில் தண்ணியில் இல்லைன்னா நார்மலான தண்ணியில் கூட நீங்கள் போடலாம். நல்லா இந்த மாதிரி ஊறினதுக்கப்புறம் விளக்கை ஒரு க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா ஈரப்போக காய வச்சுட்டு பயன்படுத்துங்க.
இப்போ நம்ம அடுத்து எடுத்திருக்கிறது சுண்ணாம்புங்க. நம்ம வீடுகளில் பாட்டி தாத்தாலாம் வெத்தலை பாக்கு போட்டாங்கன்னா கண்டிப்பாக சுண்ணாம்பு வச்சுருப்பாங்க. அவங்கக்கிட்டேருந்து கொஞ்சம் சுண்ணாம்பு வாங்கிக்கோங்க. அது கூட கொஞ்சமாக பல் விளக்கிற toothpaste, வெள்ளை கலர் toothpaste தான் பயன்படுத்தணும், ஜெல் டைப் கிடையாது. இந்த ரெண்டையும் நல்லா கலந்துக்கோங்க. இந்த ரெண்டு பொருளில் ஏதாவது ஒன்று இல்லைனாலும் பரவாயில்லை, உங்ககிட்ட பேஸ்ட்டு அப்படி இல்லைன்னா சுண்ணாம்பு எது இருந்தாலும் பயன்படுத்தலாம். ரெண்டும் சேரும்போது இதோட ரிசல்ட்டு சூப்பராக இருக்குங்க. இது எதுக்காக பயன்படுத்துகிறோன்னா, நம்ம விளக்கெல்லாம் க்ளீன் பண்ணி காய வச்ச பிறகு விளக்கோட அடிப்பகுதியில் இதை பூசி விடணும். இந்த மாதிரி பூசி விடும்போது விளக்க அடியில் எண்ணெய் கசிவு வராதுங்க. நம்ம என்னதான் தண்ணியில் ஊற வச்சாலும் கண்ணுக்கு தெரியாத சின்ன சின்ன ஓட்டைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் சுண்ணாம்பு கலந்த பேஸ்ட்டை விளக்கோட அடிப்பகுதியில் பூசி விடுங்க. பூசிட்டு நல்லா இதை காய வச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணணும். இதுவரையும் நான் சொன்ன ஐடியாக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது, எவ்வளோ காற்று அடித்தாலும் நம்ம ஏற்றுற deepam நல்லா நின்று எரியறதுக்கு விளக்கில் திரியை இந்த மாதிரி பயன்படுத்துங்க. இதனால காற்று வேகமாக அடித்தாலும் திரி நல்லா நமக்கு நின்று எரியுங்க. அதுக்கு இந்த மாதிரி தான் நம்ம திரி போடணும். எப்பயும் நம்ம தீபத்துக்கு கடையில் வாங்குகிற திரி யூஸ் பண்ணுறதை விட உங்கள் கைகளால் திரி திரித்து பயன்படுத்துங்க, அது ரொம்ப விசேஷம். இப்போ நான் எடுத்திருக்கிற திரியை ரெண்டாக மடிச்சுட்டு மேலே இந்த மாதிரி சின்னதாக மொட்டு போல் எடுத்திருக்கேன். இப்போ நான் தண்ணி தான் தொட்டிருக்கேன். தண்ணி தொட்டுட்டு இதை நல்லா இந்த மாதிரி திருகிக்கணும். மறுபடி கொஞ்சமாக பஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம எந்த இடத்துல திரி இருக்கோமோ அந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் பஞ்சை வச்சு நல்லா இது போல் திரிக்கணும். இப்போ இந்த திரி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அடியில் இருக்கிற திரியை நல்லா பூ மாதிரி விரித்து விட்டுருங்க. பார்க்குறதுக்கு இது பூ மொட்டு மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி பூ மொட்டு திரியை நீங்கள் பயன்படுத்தும் போது vilakku ரொம்ப நேரத்துக்கு நின்று எரியும். விளக்கோட அடிப்பகுதியில் எண்ணெய் கசிவும் வராதுங்க. இந்த மாதிரி தண்ணி தொட்டு நல்லா இதை திருகி பஞ்சை ஃபில் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ ஸ்ட்ராங்காக வேணுமோ அவ்வளோ ஸ்ட்ராங்காக மேலே இருக்கிற அந்த திரி பகுதியை திரிச்சிக்கலாம். இந்த மாதிரி திருகிட்டு கொஞ்சமாக நான் பக்கத்தில் விபூதி வச்சுருக்கிறேன். ஏன்னா நம்ம தண்ணி தொட்டு செய்கிறோம், அந்த ஈரத்தை டக்குன்னு எடுக்கிறதுக்கும் இந்த திருகு பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்கும் விபூதியை இந்த மாதிரி நீங்கள் பூசி வச்சிடுங்க. கார்த்திகை தீபத்துக்கு இந்த மாதிரி பூ மொட்டு திரி கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்க. இதனால vilakku ரொம்ப நேரத்துக்கு எரியும். எவ்வளோ வேகமாக காற்று அடித்தாலும் அவ்வளோ சீக்கிரம் vilakku அணையாதுங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம பயன்படுத்துகிற திரியை அப்படியே விளக்கில் வைக்கக்கூடாது.
ரெடி பண்ண திரியில
கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நல்லா ஊற விடணுங்க. நான் சொன்னா போல் இதெல்லாம் முந்தின நாளே செஞ்சு வச்சிடுங்க. இந்த மாதிரி செஞ்சு வைக்கும்போது விளக்கில் திரியை போட்ட உடனே டக்குன்னு நெருப்பு பற்றிக்கும். அதே போல் முந்தின நாளே விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்மளோட விளக்குகள் எல்லாமே ரெடியாக இருக்குது. அடுத்த நாள் நீங்கள் இதில் ஈஸியாக deepam ஏற்றலாங்க. 50
50 இல்லை 100 இல்லை எவ்வளோ விளக்குனாலும் இந்த மாதிரி நீங்கள் முன்னாடியே ரெடி பண்ணிட்டீங்கன்னா deepam அன்னைக்கு சட்டு சட்டுன்னு எவ்வளோ விளக்குனாலும் ஏற்றலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நான் சொன்ன இந்த ஐடியாக்களெல்லாம் எனக்கு செய்ய நேரம் இருக்காது, நான் ஒர்க்கிங் உமன், எனக்கு வேலையெல்லாம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஐடியா ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப ஒர்த்தாக இருக்குங்க. நம்ம வீட்டில் தீபத்துக்கு முன்னாடி நாட்களில் இது மாதிரி vaalaipoo வாங்கிருங்க. வாங்கிட்டு இதோட பொரியலை மட்டும் நீங்கள் எப்பயும் போல் செஞ்சுடுங்க. இந்த மடல் பகுதியை குப்பையில் போட்டுறாதீங்க. இந்த மடல் பகுதியை எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மடல் பகுதி பயன்படுத்தி நம்ம சூப்பரான ஒரு ஐடியா தான் பார்க்க போகிறோம். பொதுவாக தீப நாட்களில் அதிகமாக காற்று இருக்கும், மழை கூட இருக்குங்க. அந்த மாதிரி டைமில் சரியாக நம்மளால் கோலம் போட முடியாது, விளக்கேற்ற கஷ்டமாக இருக்கும். அப்படிப்பட்ட நேரத்தில் இந்த vaalaipoo மடல் ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். இதை இந்த மாதிரி விளக்கோட அடிப்பகுதியில் வச்சு விட்டிங்கன்னா இது இந்த விளக்குக்கு 4 பக்கமும் ஒரு கவர் போல் வேலை செய்யும். எவ்வளோ காற்று ஃபோர்ஸாக வீசினாலும் vilakku சட்டுன்னு அணையாது. இதனால vilakku சூப்பராக எரியும். விளக்கோட அடிப்பகுதியில் சப்போஸ் எண்ணெய் ஏதாவது லீக் ஆனாலும் அது நம்ம வீட்டு தரையில் படாதுங்க. அது அப்படியே அந்த vaalaipoo மடல்லையே நின்றுக்குங்க. இதனால தரையில் எண்ணெய் பட்டு க்ளீன் பண்ணணுங்கிற வேலையும் இருக்காது. இந்த மாதிரி vaalaipoo மடலை யூஸ் பண்ணி இந்த தீபத்துக்கு விளக்கேற்றி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், useful ஆக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, useful ஆக இருந்தால் நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங்.